வணக்கம், இது தமிழ்க்குரலின் வளவன் எக்ஸ்க்ளூசிவ். மோடி முழுக்க முழுக்க ஒரு அடாவடியான சட்டத்தை இந்தியா முழுக்க கொண்டு வந்து சேர்த்திருக்கிறார். இனிமேல் மோடியினுடைய போட்டோவை நீங்கள் போடலன்னா உங்களுக்கு வரவேண்டிய நிதியை நாங்கள் கொடுக்க முடியாது என்று பாஜக அரசு இன்றைக்கு செய்து காட்டியிருக்கிறது. ஏழாயிரம் கோடி ரூபாய் எதில் கை வச்சிருக்கிறாங்க அப்படின்னா, மக்களுக்கு சாப்பாட்டுக்கு போய் சேர வேண்டிய அரிசி வாங்குவதற்காக மாநில அரசுக்கு கொடுக்க வேண்டிய பணத்தில் கை வைத்திருக்கிறது பாஜக அரசு. மேற்கு வங்கத்தில் தான் இந்த சம்பவம் நடந்திருக்கிறது. இது வெறும் மம்தா பானர்ஜிக்கு மட்டுமல்ல, இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய எதிர்க்கட்சிகள் ஆளக்கூடிய எல்லா மாநிலங்களுக்கும் இதுதான் நிலை அப்படிங்கிறத நம்ம பார்க்க வேண்டியிருக்கிறது. மோடியினுடைய ஃபோட்டோவை நீங்கள் ரேஷன் கடையில் வைக்கலன்னா உங்களுக்கு நாங்கள் காசு கொடுக்க முடியாதுன்னு சொல்லி ஏழாயிரம் கோடி ரூபாய், ஒரு ரூபாய் ரெண்டு ரூபாய் கிடையாது, ஏழாயிரம் கோடி ரூபாயை இன்றைக்கு மேற்கு வங்க மக்களுக்கு கொடுக்காமல் நிறுத்தி அவர்களை பசியில் வாட விட்டிருக்கிறது, அவர்கள் வயிற்றில் அடித்திருக்கிறது மோடி அரசு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தான் நம்ம பார்க்க வேண்டியிருக்கிறது. மோடிக்கு அந்த நார்சிஸ்டிக் என்று சொல்லக்கூடிய தன்னை மட்டுமே முன்னிலைப்படுத்தக்கூடிய அந்த விஷயத்தினுடைய உச்சத்தை தொட்டிருக்கிறார். இது மேற்கு வங்கத்திற்கு மட்டும் விடுக்கப்பட்ட சவால் கிடையாது. இந்தியா முழுக்க இனிமேல் எல்லா மாநிலத்தினுடைய முதலமைச்சர்களும், குறிப்பாக எதிர்கட்சியைச் சேர்ந்தவர்கள், மோடியினுடைய புகழ் பாடாவிட்டால் உங்களுக்கு காசு கொடுக்காம உங்களை நடுத்தெருவில் நிறுத்துவோம் என்பதை சமிக்ஞையாக மோடி அரசும், குறிப்பாக நிதி சார்ந்த விஷயங்கள்னு வரும்போது நம்முடைய நிதியமைச்சர் அம்மையார் நிர்மலா சீதாராமன் அவர்கள் உள்ளிட்ட அத்தனை பேரும் இதில் பதில் சொல்லியாக வேண்டிய ஒரு தேவை வந்திருக்கிறது. இந்த அரசியல் எவ்வளவு கேவலமானது, எவ்வளவு கொடூரமானது, மக்களை வயிற்றில் அடிக்கக்கூடிய ஒரு அரசு என்கிற இடத்தில் இருக்கக்கூடிய அந்த விஷயங்களை விரிவாக விளக்குகிறது இந்த தமிழ்குரலின் வளவன் எக்ஸ்க்ளூசிவ் செய்தி தொகுப்பு. The new Indian எக்ஸ்பிரஸ்ல வந்திருக்கக்கூடிய செய்தியை இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். Centre withhold seven thousand crore fund to West Bengal for not displaying P M photo at ration shops அப்படிங்கிற செய்தி தான் பார்க்கணும். ரேஷன் கடையில் நீங்கள் பிரதமரோட ஃபோட்டோவை போடல, எனவே உங்களுக்கு நிதி கொடுக்க முடியாது, அரிசி வாங்கி மக்களுக்கு கொடுக்க முடியலன்னா மக்கள் செத்தா சாகட்டும் என்கிற ஒரு எண்ணத்தில் கிட்டத்தட்ட ஒரு பண்ணையார்த்தனம் அப்படின்னு கூட சொல்லலாம். அந்த ஆண்ட அப்படிங்கிற இடம் இது சொல்லுவாங்க இல்லையா, அந்த புத்தியில் செய்திருக்கிறார்கள். என்எஃப்எஸ்ஏ லோகோ நீங்கள் வைக்கணும், அதாவது அரிசி கொடுக்குறீங்க, இந்த அரிசி வந்து பார்த்தீங்கன்னா மோடி அரசு அதுக்கான விஷயங்களை கொடுக்குது. நேஷ்னல் ஃபுட் செக்யூரிட்டி ஆக்ட் அதன் அடிப்படையில் கொடுக்குறாங்க. ஏன்னா அதனோட லோகோ வைக்கணும், மோடியினுடைய ஃபோட்டோ போடணும். இது உங்கள் ரேஷன் கடையில் இல்லை, எனவே நாங்கள் கொடுக்க முடியாது என்று சொல்லி, அதாவது இந்த இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா ரிப்பீட்டடாக ஞாபகப்படுத்துகிறாங்க, கடிதம் போடுறாங்க. நீங்கள் இதை வந்து மோடி ஃபோட்டோ வைங்க, மோடி ஃபோட்டோ வைங்க, மோடி ஃபோட்டோ வைங்கன்னு ஓயாமல் சொல்லிட்டு இருந்திருக்கிறாங்க. மேற்கு வங்க அரசு அதை கண்டுக்கல, நாங்கள் எதுக்கு வைக்கணும் அப்படிங்கிற மாதிரி விட்ட பிறகு இன்றைக்கு இந்த நிலைமைக்கு உங்களுக்கு தர வேண்டிய காசை நாங்கள் கொடுக்க முடியாது அப்படின்னு நிறுத்தி வைத்திருப்பதாக இன்றைக்கு அறிவித்திருக்கிறார்கள். ஸ்டேட் கவர்மெண்ட் அஃபிஷியல்ஸ் என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா, இது முழுக்க முழுக்க இந்த ஆண்டு விளை பொருட்களாக விளைந்து வரக்கூடிய அரிசி இருக்கு இல்லையா, அதை வாங்கிறதுக்கு பணம் இல்லாமல் மாநில அரசு இன்றைக்கு சிக்கி இருக்கிறது அப்படின்னு மாநிலத்தினுடைய அதிகாரிகள் வெளிப்படையாக சொல்கிறார்கள். எங்களுக்கு மேற்கு வங்கத்தினருக்கு வங்காளிகளுக்கு வர வேண்டிய அந்த நிதி இல்லாமல் உணவை நாங்கள் வாங்க முடியாது, உணவை வாங்க முடியலன்னா மக்களுக்கு கொடுக்க முடியாது, அத்தனை பேரும் பசியிலும் பட்டினிலும் வாட வேண்டும்னு வெளிப்படையாக சொல்லியிருக்கிறார்கள். ரெஃப்யூசல் டு ரீஇம்பர்ஸ் அப்படிங்கிறது தான். ஏன்னா இப்போ என்ன விஷயம் அப்படின்னா, கவர்மெண்ட் இருக்குல்ல, இந்த மோடி கவர்மெண்ட் வந்து அவங்க வந்து ஒரு ஒரு வினோதமான கோஷ்டி, இது காலங்காலமாக இருக்கிற ப்ராக்டிஸ்னாலும் இவங்க அதை ஸ்ட்ரென்தன் பண்ணியிருக்கிறாங்க. இந்த அரிசி வாங்குறதுக்கு நான் காசு கொடுக்கணும், சரியா, நீங்கள் என்ன பண்ணுங்கள், வாங்கிருங்க, நான் அப்புறம் காசு தரேன்னு ஸ்டேட் கவர்மெண்ட் வேறு வேறு வேலைகளுக்கு வச்சுருந்த ஃபண்டெல்லாம் எடுத்து இப்போ போட்டு அரிசி வாங்கிட்டாங்க. ஆனால் திரும்ப கொடுக்கல அப்படின்னா, மோடி கவர்மெண்ட் வந்து ஏழாயிரம் கோடி கொடுக்கலன்னா வேற எந்த வேலையுமே மாநிலத்துக்குள்ளே நடக்காமல் போயிடும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. அப்போ இந்த மாநிலத்தினுடைய பட்ஜெட் அப்படியே முடங்குவதற்கான வேலை இது அப்படிங்கிறத குறிப்பிடுறாங்க. ஏற்கனவே இந்த ஆண்டு எட்டு புள்ளி ஐம்பத்தி ரெண்டு லட்சம் டன்னுக்கு அரிசியை மாநில அரசு கொள்முதல் பண்ணியிருக்கிறது. அதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா மொத்தம் வந்து இருபத்தி ரெண்டு லட்சம் டன் அப்படிங்கிற அளவு, ஓவரால் எழுபது லட்சம் வாங்கணும். அதில் இருபத்தி ரெண்டு லட்சம் வரைக்கும் அவங்களுக்கானது, அதில் எட்டரை லட்சத்துக்கு பணம் கொடுத்துட்டாங்க அப்படிங்கிறத பார்க்க வேண்டியிருக்கிறது. இப்போ இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா அவர்களுக்காகவும், அதாவது மத்திய அரசுக்கு ஒன்றிய அரசுக்கு ஒரு இதுவும் கிடையாது. நேரடியாக விவசாயியை பார்த்து மாநில அரசை வாங்கி வச்சா அங்கேருந்து இவங்க எடுத்துக்கிட்டு இவங்களுக்கு காசை கொடுத்து மற்ற ஸ்டேட்டுக்கு கொடுக்கறது. ஏன்னா எல்லா மாநிலத்திலையும் ஒரே மாதிரி விளையாது, பணத்தையும் நம்மகிட்ட எடுத்துப்பாங்க, அதிகமாக விளையக்கூடியது நம்மகிட்ட எடுத்துக்கிட்டு அதுக்கு ஒரு ஃபண்டை கொடுக்கக்கூடிய வேலை இருக்குது இல்லையா. இதை நாங்கள் கொடுக்க முடியாதுன்னு தெளிவாக சொன்ன பிறகு இப்போ அடுத்த விளைச்சலுக்கு விளைந்து அறுவடை முடிந்து வந்தாலும் கூட, ஏன்னா இப்போ நம்ம நமக்கு இது அறுவடை சீசன், அதே போல் அங்கே என்ன மாதிரி வெதர் இருக்குங்கிறத பொறுத்து அறுவடை சீசன் வந்துச்சுன்னா மக்கள் அறுத்தா கூட அவங்ககிட்ட இருந்து அந்த அரிசியை வாங்குறதுக்கு எங்ககிட்ட காசு கிடையாது. இதை தாண்டி நாங்கள் வாங்கலைன்னா மக்களுக்கு அடுத்த சீசனுக்கு எலெக்ஷன் வர வரைக்குமே அந்த மக்களுக்கு சாப்பாடு போடணுங்கிறது இருக்கு இல்லையா, அது எதுவுமே செய்ய முடியாதுங்கிற இடத்திற்கு இன்றைக்கு வந்திருக்கிறது. மோடியினுடைய படத்தை மாட்டவில்லை என்பதற்காக இன்றைக்கு இந்த வேலையை மோடி அரசு வெளிப்படையாக அவர்தான் சர்வாதிகாரி, அவருடைய படம் இல்லைன்னா பணமே கொடுக்க முடியாது என்று ஒரு மிரட்டலை மம்தாவுக்கு தொடங்கி எல்லா ஸ்டேட்டுக்கும் இது வந்திருக்கிறது. நம்ம இந்த இடத்துல ரெண்டு விஷயத்தை ரீகலெக்ட் பண்ணணும். அம்மையார் நிர்மலா சீதாராமன் அவர்கள் நமக்கு நல்லா ஞாபகம் இருக்கும். சில சில இல்லை கிட்டத்தட்ட ஒரு சில ஒரு ஆண்டுகைய கூட இருக்கும், ஒரு ஒன்று ஒன்றரை ஆண்டுகளுக்கு முன்பாக நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் இங்கே பக்கத்தில் தெலுங்கானாக்கு போனாங்க. அங்கே போய் ஒரு ரேஷன் கடை வாசல் நின்று அப்படியே உத்து உள்ளே பார்த்துட்டு என்ன ரேஷன் கடையா, எங்கே எங்கள் ஜியோட ஃபோட்டோ அப்படின்னு கேட்டுட்டு சண்டை போட்டாங்க. ரேஷன் கடைக்காரர்கிட்ட மட்டும் இல்லை, அந்த மாவட்டத்தினுடைய கலெக்டர்கிட்டையும் அம்மா வந்து பார்த்திங்க அப்படின்னா அப்படி பொங்கி சண்டை போட்டாங்க. எங்கள் ஜியினுடைய ஃபோட்டோ, எங்கள் ஜி மோடி ஜியினுடைய ஃபோட்டோ இல்லாமல் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, நாங்கள் ஃபண்டு தரலையா, நாங்கள் நிதி தரலையா அப்படின்னு கலெக்டரையே அப்படி பப்ளிக்கில் ப்ரெஸ் பார்க்கக்கூடிய இடத்துல கடுமையாக பேசினாங்க. அதுக்கு பிறகு ஃபோட்டோ வந்துச்சாங்கிறத தாண்டி அன்றைக்கு இருந்த தெலுங்கானாவினுடைய முதலமைச்சர் கேசிஆர் என்ன பண்ணாருன்னா, மோடியினுடைய ஃபோட்டோ இதில் மட்டும் வைக்கக்கூடாதுங்கன்னு சிலிண்டர் ஆயிரத்தி நூறு ரூபாய்க்கு விற்ற மோடிக்கு நன்றின்னு எல்லா சிலிண்டர்லேயும் ஒரு ஃபோட்டோ வெட்டி ஊர் முழுக்க சிலிண்டர் டிஸ்ட்ரிபியூட் பண்ணும்போது இதை வச்சு அனுப்புங்கன்னு அனுப்பி விட்டுட்டாங்க. ஸோ இந்த லெவலுக்கு தான் இவங்களுக்கு பதிலுக்கு பதில் கொடுக்க வேண்டிய ஒரு இடம் இருக்கிறது. இப்போ அடுத்த கட்டமாக இப்போ இதை மம்தா அவர்கள் கையில் எடுப்பது நன்றாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு பார்வை இருக்குது. இது ஒரு சைடு. இன்னொன்று, இந்த மோடி அரிசி எவ்வளோ மோடி அரிசின்னு அவங்க சொல்கிறாங்க. ஏன்னா இவங்க கொடுக்கக்கூடிய திட்டமெல்லாம் ஸ்டாலின் பணம்னு சொல்லும்போது அவங்க மோடி அரிசி அப்படிங்கிற ரேஞ்சுக்கு சொல்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். மோடி காசு, மோடி பென்ஷன், அந்த ரேஞ்சை கொண்டு வந்துட்டாங்க. மோடி அரிசி எவ்வளோ இதாக இருக்குது அப்படிங்கிறதுக்கு நம்ம அக்கா வானதி சீனிவாசன் அவர்கள் அவங்க ஒரு முறை நல்லா ஒரு ப பல்பு வாங்குறதுன்னு இல்லையா கலோக்கியலா, அந்த மாதிரி நடந்துச்சு. என்னென்னா கோயம்புத்தூரில் போய் ஒரு ரேஷன் கடையில் கொந்தளிச்சிட்டாங்க. என்ன அரிசி இது, என்ன அரிசி இப்படி இருக்குது, இதெல்லாம் அரிசியா, இவ்வளோ குவாலிட்டியாக இருக்குது, இதெல்லாம் இப்போ இதில் எப்படி மக்கள் சாப்பிடுவாங்க அப்படின்னு அக்கா அப்படியே ரேஷன் கடையில் போய் பொங்கி ஒரு சீன் அப்படியே கிரியேட் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. கடைசியில் என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, அவங்க என்ன நினச்சாங்க, ஏற்கனவே மோடி கவர்மெண்ட் அவங்க வந்து குறிப்பிட்ட அளவு மாதத்துக்கு அஞ்சு கிலோ அரிசி அப்படிங்கிற மாதிரி கொடுக்குறாங்க. தமிழ்நாடு அரசு ஏற்கனவே இதை ப்ரொக்யூர் பண்ணி இதை விட மூணு மடங்கு நாலு மடங்கு கூடுதலாக மக்களுக்கான விலையில்லா அரிசி அப்படிங்கிறத கொடுத்துட்ருக்குறாங்க. அதுக்கப்புறம் குறைந்த விலைக்கான அரிசியும் இருக்குது. இந்த ப்ராசஸ் இருக்குது இல்லையா. அக்கா என்ன நினச்சாங்க, வானதி சீனிவாசன், அங்கே திமுக அரசு கொடுக்கக்கூடிய அரிசி தரமாக இல்லை, குவாலிட்டியாக இல்லை அப்படின்னு ஒரு சீனை கிரியேட் பண்ணலான்னு போயிட்டு அங்கே அவர் என்ன சொல்லிட்டாரு, மேடம் இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா மோடிஜி அனுப்பின சென்ட்ரல் கவர்மெண்ட் அரிசி, அதுதான் இவ்வளோ மோசமாக இருக்குது, தமிழ்நாடு கவர்மெண்ட்டோட அரிசி நல்ல அரிசி, அது உள்ளே இருக்குது அப்படின்னு சொன்ன உடனே ப்ரெஸ்ஸு அதையும் சேர்த்து அப்படியே கவர் பண்ணவே அங்கேருந்து அக்கா அப்படியே எஸ் ஆகி அப்படியே கண்டுக்காத மாதிரி அப்புறம் அங்கேருந்து அப்படியே கிளம்பி போகக்கூடிய வேலையை பார்த்தோம். இதைத்தான் மோடி அரசு செய்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிறது தான் வெளிப்படையானது. நீங்கள் உள்ளே இருக்கக்கூடிய அரிசி, அதனுடைய தரம், அதனுடைய எந்த அளவுக்கு அதனுடைய இருக்குது, ஸ்டோரேஜ் கெப்பாசிட்டி, இதெல்லாம் தனி டிபேட்டு. ஆனால் அதுலேயும் கூட நீங்கள் உங்களுடைய அரசியலை ஃபோட்டோ இல்லைன்னா எப்படின்னுட்டு ஒரு மாவட்ட கலெக்டரை நீங்கள் திட்டுறீங்கல்ல, அந்த இடம்தான் பாஜகவினுடைய அதிகாரம் அப்படிங்கிறது. அதிகாரத்தை சுவைத்து என்னவெல்லாம் செய்ய பார்க்கிறார்கள் அப்படிங்கிற ஒரு அபாயத்தை நமக்கு காட்டுகிறது. அப்போ இந்த இடத்தில் மேற்கு வங்கம் ஒன்றில் மட்டும்தான் பழிவாங்கப்படுகிறதா மம்தா பானர்ஜி அப்படின்னா கிடையாது. கடந்த சில ஆண்டுகளாக கிட்டத்தட்ட மூன்றரை ஆண்டுகளுக்கு மேலாக ஒரு பதினையாயிரம் கோடி மேற்கு வங்கத்துக்கு ஃபண்டே கொடுக்கல. எதில் அப்படின்னா நூறு நாள் வேலை திட்டம், எம்ஜி என் ரேகா, அதாவது Mahatma Gandhi National Rural Employment Guarantee Act அப்படின்னு இருக்கு இல்லையா, மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு திட்டத்தில் என்ன காரணம் சொல்லிட்டாங்க அப்படின்னா, மேற்கு வங்கத்தில் ஆளே வேலையே செய்யாத ஆட்களுக்கெல்லாம், இல்லை அப்படி இல்லாத ஆட்களுக்கெல்லாம் என்ன பண்ணிட்டாங்க, இவங்க நூறு நாள் வேலைன்னு சொல்லி பல லட்சக்கணக்கானோர் அவங்க வந்து போட்டு அவங்களுக்கு பேரில் இவங்க காசு எடுத்து கையாடல் பண்ணிட்டாங்க. மிகப்பெரிய ஊழல் நடந்திருக்குன்னு மோடி கவர்மெண்ட் சொல்லி கிட்டத்தட்ட மூணு மூன்று வருஷமாக நிறுத்தி வச்சிருக்கிறாங்க. அந்த ஃபண்டே அவங்களுக்கு கைக்கு போகலை. எவ்வளவு பதினையாயிரம் கோடிக்கு மேலே இன்னைக்கு வரைக்கும் கவர்மெண்ட் கொடுக்க வேண்டியிருக்கிறது. இந்த இதில் ஒரு ஏழாயிரம் கோடி, இது போக ஃபாரஸ்ட் கிளியரன்ஸு அது சார்ந்த விஷயங்கள் இது ஒரு தனியாக சிலது மாட்டி கிட்டத்தட்ட இருபத்தையாயிரம் கோடி கொடுக்க வேண்டிய காசையே கொடுக்காம மோடி அரசு இருக்கிறது. இந்த காசெல்லாம் வந்து சேராமல் இதில் என்ன கூத்துனா, மோடி அரசு கொடுக்கல, ஆனால் மக்களை சந்திக்க முடியாமல் தங்கிட்ட இருந்த பணத்தை எடுத்து அங்கே இருக்கக்கூடிய மம்தா பானர்ஜி கொடுத்துட்டாங்க. இப்போ ஏன்னா மக்கள் அவங்க பசியில் வாட விட்டுட்டு நீங்கள் இருக்க முடியாது, அரிசி இல்லைன்னா நீங்கள் செத்து போங்கன்னு ஒரு ஒரு அரசு பேச முடியாது நிச்சயமாக. அப்படி இருக்கும்போது இவங்க அந்த ஃபண்டை செலவு பண்ணிட்டு வேற எதுக்கோ வச்சிருந்த ஃபண்டு, அது ரோடு போடுறதுக்கோ ஸ்கூலுக்கோ வேற ஏதோ கட்டுறதுக்கோ இல்லை எது எதுக்கோ வச்சிருந்த ஃபண்டெல்லாம் தூக்கி இதுக்கு போட்டுட்டு இப்போ கையில் காசு இல்லாமல் தாங்களுக்கு வர வேண்டிய இருபத்தையாயிரம் கோடி ரூபாயை கேட்டு மோடி அரசுக்கிட்ட பிச்சைக்காரர்களை போல கையேந்தி நிற்க வேண்டிய நிலைக்கு மம்தா பானர்ஜி அரசை கொண்டு வந்து நிறுத்தி இருக்கிறார்கள் அப்படிங்கிறத பார்க்கிறோம். இந்த இடத்தில் தான் மம்தா பானர்ஜி கரெக்டாக பாயிண்ட் பார்த்து ஒரு விஷயத்தை பிடிச்சாங்க. என்னன்னா, இந்த ஃபேக் கார்டை வச்சு ஏமாத்திட்டாங்க அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க இல்லையா, அது ஒரு அது ரைட்டுன்னு கூட இருக்கட்டும், அது ஒரு பக்கம் வச்சுக்கோங்க. ஆனால் உத்தரப்பிரதேசத்தில் ரெண்டு வருஷத்தில் கிட்டத்தட்ட ரெண்டரை வருஷத்தில் மூணு லட்சம் பேர் ஃபேக்காக இதே ஸ்கீமில் நூறு நாள் வேலை திட்டத்தில் ஆளே ஊரில் இருக்க மாட்டான், இல்லை அவன் வெளியூருக்கு வேலைக்கு போயிட்டுருப்பான், அந்த ஸ்டேட்லேயே இருக்க மாட்டான், இல்லை வேறு ஏதாவது வேலை செஞ்சுக்கிட்டு இருப்பான். ஆனால் அவன் வந்து டெய்லி பள்ளம் தோண்டி அந்த நூறு நாள் வேலையில் பல விஷயங்கள் பண்ணுவாங்கல்ல, ஏரி தூர் வாடுறதுலேருந்து இதெல்லாம் பண்ணாங்க, போனாங்க வந்தாங்கன்னு அட்டண்டன்ஸை போட்டு வாங்கிக்கிறதுங்கிற வேலை தானே வந்துட்டு இருந்தது. உத்தரப்பிரதேசத்தில் மட்டும் கிட்டத்தட்ட ரெண்டரை வருஷத்தில் மூணு லட்சம் பேர் இந்த மாதிரி ஃபேக்காக கார்டு போட்டு சிக்கியிருக்காங்கன்னு மத்திய அரசு, நம்முடைய மோடி அரசு இருக்கு இல்லையா, இவங்களே பார்லிமெண்ட்ல பதில் யார், மம்தா பானர்ஜி என்ன பண்ணுறாங்க, கட்சியிலேருந்து ஒரு எம்பி அனுப்பி நீ போய் அவங்ககிட்ட கேள்வி கேளு, டேட்டா அவங்க பதிலை கொடுப்பாங்க, நீ வாங்கிட்டு வா நம்ம பார்த்துக்கலான்னு கொடுத்த உடனே பார்த்தா சிக்கிடுச்சு. மேற்கு வங்கத்திலிருந்து கேட்கப்பட்ட கேள்வி அப்படிங்கிறது அதில் பார்க்கும்போது உத்தரப்பிரதேசமும் மத்திய பிரதேசமும் தான் இந்த நாட்டிலேயே மிக அதிகமாக யார் செத்தவங்களுக்கெல்லாம் இன்சூரன்ஸ் போட்டு இப்போ சிஏஜியில் மாட்டினாங்களே, இந்த பாஜக அரசு இந்த நாட்டிலேயே அதிகமாக போலியான ஆட்களை வைத்து நூறு நாள் வேலைக்கு வந்ததாக ஆட்டையை போட்ட பல லட்சம் கோடி என்பது எங்கே வந்து சேருது அப்படின்னா உத்தரப்பிரதேசம் மத்திய பிரதேசம் அதில் டாப்பில் இருக்குங்கிறது வந்துருச்சு. இப்போ நம்ம அதில் பார்த்துட்டு இருக்கிறோம் டேட்டா, அரசு கொடுத்த புள்ளி விவரம், மோடி அரசினுடைய புள்ளி விவரத்தின்படியே நான் மூணு லட்சம் அப்படின்னு சொன்னால் ஒரு வருஷத்தில் மட்டும் மூணு லட்சம், அதுக்கு முந்தின வருஷத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அங்கே ஒரு எழுபதாயிரம், கிட்டத்தட்ட நான்கு லட்சம் ரெண்டரை வருஷத்தில் மட்டும் அப்படிங்கிறத நம்ம பார்க்க வேண்டியிருக்கிறது. நம்ம அதை பார்க்குறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று இருபத்தி ரெண்டில் மட்டும் அறுபத்தி ஏழாயிரத்தி தொள்ளாயிரம் பேரும், அதுக்கு அடுத்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணில் ரெண்டு லட்சத்தி தொண்ணூத்தாறாயிரம் பேர் ஃபேக்காக எம்என்ரேகால பதிவு பண்ணியிருக்கிறாங்க. எங்கே? வெறும் உத்தரப்பிரதேசம் என்கிற ஒரு மாநிலத்தில் மட்டும். நீங்கள் ஒரு நாளைக்கு அவங்களுக்கு நூற்றம்பது ரூபா கூலி இல்லை நூறுரூவா கூலின்னு வச்சுக்கோங்க. ஏன்னா இப்போ அந்த நாட்களெல்லாம் உயர்த்தணும்னு பேசுகிறாங்க. நம்ம ஒரு உதாரணத்துக்கு நூறு நாள் இன்ட்டு நூறுன்னு பார்க்கும்போது பத்தாயிரம், இந்த பத்தாயிரம் இன்ட்டு மூணு லட்சம் போடும்போது கிட்டத்தட்ட நமக்கு அது எந்த லெவலுக்கு போகுது பாருங்க. அப்போ இந்த அளவிற்கு மூணு லட்சம் பேர் இன்ட்டு பத்தாயிரம்னும் போது அப்படி ஒரு விஷயத்தை ஆட்டையை போடுவதற்கு பாஜக வெறும் உத்தரப்பிரதேசங்கிற ஒரு மாநிலத்தில் மட்டும் ஒரு ஆண்டில் இவங்க இத்தனை ஆயிரம் கோடி அடிப்பாங்க அப்படின்னா, அடுத்து மத்திய பிரதேசம் இருக்குது, அது நம்ம அடுத்து வருவோம். வெஸ்ட் பெங்காலில் இவங்க எங்களை சொல்கிறீங்களே, உங்கள் ஸ்டேட்லலாம் என்ன யோக்கியமாக இருக்குது அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. குறிப்பாக ரெண்டு ஸ்கீம்ஸு, இந்த MNREGA, அதே போல் பிமே பிரதான் மந்திரி ஆவாஸ் யோஜனா அப்படிங்கிற திட்டம், மிட் டே மீல் ஸ்கீம், மதிய உணவு. இப்போ நம்ம ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகளில் காமராஜர் காலத்தில் கொண்டு வந்தது இருக்கு இல்லையா, அதுக்கப்புறம் அது விரிவுபடுத்தப்பட்டு அடுத்தடுத்த கட்டங்களுக்கு போய் நம்ம பிரேக்ஃபாஸ்ட் வரைக்கும் வந்துட்டோம். அதில் இது எல்லாத்துலேயும் மோடி அரசு எங்களுக்கு ஃபண்டை நிறுத்திட்டு இவங்க இப்படி ஆட்டையை போட்டுட்டு போட கொடுத்துருக்கே, இது எந்த வகையில் நியாயம் அப்படிங்கிறத தான் மம்தா பானர்ஜி கேட்கிறார்கள். மம்தா பானர்ஜியினுடைய இந்த குற்றச்சாட்டு அப்படிங்கிறது குற்றச்சாட்டு இல்லை, டேட்டாவை அவங்களே கொடுத்துட்டாங்க அப்படிங்கிறத பார்க்க முடிகிறது. அதே காலகட்டத்தில் மத்திய பிரதேசத்தில் பார்க்கும்போது அந்த ரெண்டு வருஷத்தில் மட்டும் சுமார் ஒன்னே கால் லட்சம் பேர் வந்து பார்த்திங்க அப்படின்னா இதே போல் ஃபேக்காக இருந்து சிக்கியிருக்கிறார்கள், அதையும் கேன்சல் பண்ணியிருக்கிறாங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். பெங்காலில் இதில் கொடுமை என்னன்னா, நல்லா கவனிங்க, இதுதான் பாஜகவினுடைய கேடுகெட்ட ஒரு தனத்திற்கான ஒரு உதாரணம். ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று இருபத்தி ரெண்டுலேயும் இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணுலேயும் மேற்கு வங்கத்தில் இவங்க ஃபேக்காக கிரியேட் பண்ணி கார்டை போட்டு கொள்ளையடிச்சிட்டாங்கன்னு சொல்கிறாங்க இல்லையா, அதில் எவ்வளோ பேர் சிக்கியிருக்கிறாங்கன்னு பார்த்தா, அதாவது ஃபேக்கான ஆட்கள்னு முந்நூற்றி எண்பத்தெட்டு பேர் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுல இருபத்தி ரெண்டுலேயும், அடுத்த வருஷம் ஒரு ஐயாயிரம் பேர், மொத்தமே ஐயாயிரத்தி ஐநூறு பேர் ரெண்டு வருஷத்தில் சிக்கிய மேற்கு வங்கத்துக்கு ஃபண்டு கொடுக்கல. அந்த ரெண்டு வருஷத்தில் மட்டும் நாலு லட்சம் பேர் ஃபேக் கார்டு வச்சிருக்கிற உத்தரப்பிரதேசத்துக்கு நீ ஃபண்டை கூட்டி கொடுப்ப அப்படின்னா நீ யாருக்கான அரசு என்கிற கேள்வியை மம்தா கரெக்டான இடம் பார்த்து அடிச்சு தூக்கியிருக்கிறாங்க. Union rural development minister Giriraj சிங்கை பிடிச்சி தான் இவங்க நேரடியாக ஏறி இருக்கிறார்கள். ஏன்னா அவர் தான் சொன்னார், மேற்கு வங்கத்தில் இவ்வளவு கேவ எவ்வளவுக்கு எவ்வளோ ஊழல் தலைவிரிச்சு ஆடுது, எனவே நாங்கள் கொடுக்க முடியாது என்று கிரிராஜ் சிங் அவர்கள் சொல்லியிருந்தார். மம்தா ஆர்டி எல்லாம் கிடையாது, மினிஸ்டரை வச்சு டேட்டா கேட்டுட்டு வரும், அவங்களோட எம்பி அனுப்பி நீ டேட்டா மட்டும் வாங்கமான்னு வாங்கிட்டு பார்த்தா இப்போ பிஜேபி மொத்தமாக மாட்டிக்கிச்சு. ஐயாயிரத்தி ஐநூறு பேர் இருந்தவங்களுக்கு ஃபண்டு கொடுக்க முடியாது, பதினஞ்சாயிரம் கோடி நிறுத்திடுவோம். நாலு லட்சம் பேர் ஃபேக்காக வச்சிருக்கிறவனுக்கு தூக்கி தூக்கி கொடுப்போம். எவ்வளவு பெரிய விஷயம் அப்படிங்கிறது தான் இந்த இடத்துல முக்கியமானது. மம்தா குறிப்பிட்றாங்க, இது வரைக்கும் இந்த இந்த மூன்றரை நான்கு ஆண்டுகளில் எங்களுக்கு நூற்றி ஏழு டீமை நீங்கள் அமைச்சிருக்கிறீங்க. நாங்கள் ஃபேக்காக போட்டுட்டோமா என்னன்னு பார்க்கறதுக்கு குழு விசாரணைக்கு வரோம், அறிக்கைக்கு வரோம், என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்க அதை தீர்வு காண்பதற்குன்னா அனுப்பியிருக்கிறீங்க. இது வரைக்கும் நூற்றி ஏழு குழு வந்திருக்கு. ஆனால் எங்களுக்கு இன்னைக்கு வரைக்கும் பணத்தை ரிலீஸ் பண்ணல. ஒவ்வொருத்தனா வருவேன், விசாரிப்பேன், பார்த்துட்டு போவேன், இது இந்த டேட்டா டீட்டெயில் கொடும்ப, அந்த டேட்டா கொடும்ப, இவ்வளவு பண்ணிவிட்டு காசே கொடுக்க மாட்டேன்னா எதுக்கு எங்களுக்கு குழு அனுப்புகிற? உங்கள் மத்திய குழுனால எங்களுக்கு என்ன கிடைச்சது இந்த மாநிலத்தினுடைய மக்களுக்கு என்று ரொம்ப ஆவேசமாக கேள்விகளை எழுப்பியிருக்கிறார்கள். அப்போ அப்படி இருக்கும் பொழுது என்கொயரிக்காக திரும்ப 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 வந்து பல ஸ்கீம்ஸ் எங்களுக்கு நீங்கள் நிறுத்தி வச்சிருக்கிறீங்க அப்படின்னும் போது எங்களுக்கு எதிராக, இந்த மக்களுக்கு எதிராக மம்தா அதை எப்படி கரெக்டாக ட்விஸ்ட் பண்ணி பொலிட்டிக்கலாக டியூன் பண்ணுறாங்க அப்படின்னா, மோடி அரசு வங்காளிகளை வயிற்றில் அடிக்கிறது, மோடி அரசு வங்காளிகளை பட்டினி போட்டு கொலை செய்ய பார்க்கிறது, மோடி அரசு வங்காளிகளினுடைய உரிமையில் வயிற்றில் அடித்து இன்றைக்கு அவர்கள் ஏமாற்றுக்காரர்கள் என்று மாற்றுவதற்கான வேலைகளை பார்க்கிறது என்று மம்தா அதை அவங்களுக்கான பொலிட்டிக்கலாக மாற்றுவதற்கான எல்லா வேலைகளையும் துரிதமாக செய்து நகர்த்தி விட்டார் அப்படிங்கிறத பார்க்கிறோம். ஸோ இந்த பிரச்சனை, ஏன்னா நமக்கு டேட்டா அவங்க மத்திய அரசே மோடி அரசே கொடுத்துருக்கிறது டேட்டா, அதை வச்சு பார்க்கும்போது எவ்வளவு மோசமான விஷயங்கள் அப்படிங்கிறத பார்க்கிறோம். நம்ம இந்த இடத்துல பார்க்கணும் அப்படின்னா ஒரு நான்கு மாதங்கள் மூன்று மாதங்களுக்கு முன்பாக அக்டோபர் மாதத்தில் இந்த ஃபண்டை ரிலீஸ் பண்ணணும்னு கேட்டு தான் திரிணாமுல் கட்சியினர்லாம் போய் மினிஸ்டரை பார்த்து அங்கே போராட்டம் பண்ணி உள்ள பெர்மிஷன் கேட்டு கொடுக்காம, இல்லை கொடுத்து வெயிட் பண்ண வச்சுட்டு மினிஸ்டர் வரவே இல்லைன்னு ஒரு லேடி மினிஸ்டர், யூனியன் மினிஸ்டர் ஒருத்தவங்க அங்கே ஆஃபீஸ்க்குள்ளேயே போராட்டம் பண்ணி போலீஸ் அவங்கள வந்து பார்த்திங்க அப்படின்னா மேன் ஹேண்டில் பண்ணி பெண் எம்பிக்கள் எம்எல்ஏக்கள் எல்லாம் ஆண் போலீஸ்கள் இழுத்துட்டு போனாங்க. அவங்கள வந்து பார்த்திங்க அப்படின்னா தர தரன்னு இழுத்துட்டு போய் பல வேலைகள் நடந்தது அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு ஞாபகம் இருக்கும். டெல்லியிலே கிட்டத்தட்ட இந்த நள்ளிரவு வேலையில் இந்த போ இந்த போராட்டம் இழுத்து போனது, கைகலப்பு அத்தனையும் நடந்துச்சு அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு ஞாபகம் இருக்கும். Mahua Moitra போன்றவர்கள் எல்லாம் இழுத்து செல்லப்பட்டார்கள் அப்படிங்கிற அந்த கைது, அந்த வீடியோக்கள் எல்லாம் அந்த காலகட்டத்திலேயே சர்க்குலேட் ஆச்சு. இவங்க தொடர்ந்து இந்த பிரச்சனையை கோரிக்கையை எழுப்பி கொண்டே இருக்கிறார்கள். ஆனால் அந்த இடத்துல அது வந்து சேரலை அப்படிங்கிறத தான் பார்க்குறோம். இப்போ மோடி கவர்மெண்ட் எப்படி எல்லாம் மாநிலங்களை காலி பண்ணுதுங்கிறதுக்கு ஒரு மிக முக்கியமான உதாரணம் இவங்க ரெண்டாயிரத்தி பதினாலில் வந்த பிறகு இப்போ மோடி ஒரு விஷயம் சொல்கிறாருல, நம்ம அவருக்கு நேரடியாக ஒரே கேள்வி தான் கேட்கணும், மோடி அவர்களுக்கோ அல்லது அம்மையார் நிர்மலா சீதாராமன் அவர்களுக்கோ, உங்களுக்கு நிதி எங்கேருந்து சார் வருது? நீங்கள் தனியாக டேக்ஸை கலெக்ட் பண்ண, மக்கள்கிட்ட இருந்து கலெக்ட் பண்ண என்ன அமைப்பு வச்சுருக்கிறீங்க? மாநிலங்கள் தான், மாநிலங்கள் வாங்கி கொடுக்கக்கூடிய நிதி தான் உங்கள் கைக்கே வந்து சேரும் முதல்ல, ஃபஸ்ட் பாயிண்ட். செகண்டு, இந்த மோடி கொடுக்குறாரு மோடி கொடுக்குறாரு அப்படிங்கிறீங்கல்ல, சரி இங்கே ஸ்டாலின் கொடுக்குறாங்கிறாங்க, நீங்கள் மோடி கொடுக்குறாங்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க. இதில் ஃபண்டு எல்லாமே முழுக்க முழுக்க நீங்களே கொடுக்கக்கூடிய ஃபண்ட்ஸ் எவ்வளோ இருந்தது மன்மோகன் சிங் ஆட்சி காலத்தில், நீங்கள் அதை எவ்வளோவா வச்சிருக்கிறீங்க அப்படிங்கிறத பார்ப்போம். என்னன்னா ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் ரிப்போர்ட் ஆன நியூஸ் எக்கனாமிக் டைம்ஸில் அதை நம்ம பார்க்குறோம். Centre state fund sharing in twenty four schemes to undergo change. அதாவது சில ஸ்கீம் எல்லாம் ஆரம்பிப்பாங்க, ஆரம்பிக்கும் போது நாங்கள் வந்து எழுபத்தஞ்சு பர்சன்ட் கொடுக்குறோம், நீங்கள் இருபத்தஞ்சு பர்சன்ட் மட்டும் கொடுங்க. இப்போ ஒரு அறுபதாயிரத்துக்கு வீடு கட்டுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதில் வந்து ஒரு அறுபத்தாறு பர்சன்ட் அல்லது ஒரு எழுபது பர்சன்ட், அதில் அதில் நாலில் ஒரு பங்கு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ஒரு அறுபதாயிரம் ரூபா வீடு அப்படின்னா அதில் எழுபத்தஞ்சு பர்சன்ட் நாற்பத்தையாயிரம் வந்து மோடி கொடுப்பாரு, நீங்கள் வந்து ஒரு பதினஞ்சாயிரம் கொடுத்தா போதும்னு முதல்ல ஆரம்பிப்பாங்க. ஒரு ரெண்டு வருஷம் கழிச்சு என்ன பண்ணுவாங்க, ஃபிஃப்டி ஃபிஃப்டியாக மாற்றிக்கலாம், நீ முப்பது போடு நான் முப்பது போடும்பாங்க. அதுக்கு அடுத்து வரும்போது நீங்கள் செவன்ட்டி ஃபைவ், நீங்கள் நாற்பத்தஞ்சு போட்டுங்க, நாங்கள் பதினஞ்சு கொடுக்குறோம்பாங்க. ஒரு கட்டத்துக்கு மேலே மொத்தமாக நீங்கள் கொடுத்துருங்க, நாங்கள் அப்புறமா கணக்கு எவ்வளோன்னு பார்த்து பின்னாடி கொடுக்குறோன்னு போயிட்டு பல மத்திய அரசினுடைய திட்டங்கள் மாநில அரசின் தலையில் நிதிச்சுமை ஏற்றப்பட்டு போயிருக்கிறது அப்படிங்கிறது தான் வெளிப்படையான ஒரு விஷயமாக இருக்கிறது. மெட்ரோ இந்த ரெண்டாவது கட்ட விரிவாக்க பணிகள் இது வரைக்கும் ஒரு ரூபா கூட மோடி அரசு சாங்ஷன் பண்ணல. செகண்ட் கட்டத்துக்கான அத்தனை நிதியம் அது கிட்டத்தட்ட சுமார் இருபத்தோராயிரம் கோடி சம்பந்தப்பட்ட ப்ராஜெக்ட் இது. அதுக்கான ஃபண்டை இது வரைக்கும் ஒரு ரூபாய் கூட மோடி அரசு ரிலீஸ் பண்ணலங்கிறத அவங்களுடைய அஃபிஷியல் சைட்லேயே இருக்கிறது. மாநில அரசு மட்டும்தான் இப்போ அதில் நிதியை போட்டிருக்கிறது. இந்த நிதி சுமையெல்லாம் எங்கே வந்து சேரும்? உங்களுக்கு பணமும் நீங்களா இல்லை, நாங்கள் கலெக்ட் பண்ணி கொடுக்கறது தான். எங்களுக்கு வர வேண்டிய பங்கை ஒழுங்காக கொடுக்கணும்னா கொடுக்க மாட்டீங்க. ஒரு திட்டத்தில் முழுக்க முழுக்க உங்களுடைய இதுனே கிடையாது. ஏன்னா இப்போ இவங்க சொல்கிறாங்க இல்லையா, மோடி அரிசி கொடுக்குறாருன்னு, இந்த அரிசியை விவசாயிட்டிருந்து நேரடியாக பேசி வாங்கி அதை டீல் பண்ணி உனக்கு கலெக்ட் பண்ணி உனக்கு மற்ற ஸ்டேட்டுக்கு சேர்த்து கொடுக்கறது மாநில அரசு. அங்கே ஃபோட்டோ இல்லைங்கிறதுக்காக முழுக்க முழுக்க நீங்கள் ஃபண்டை கட் பண்ணீங்க அப்படின்னா மாநில அரசுகள் வேலையே செய்யாமல் நாங்கள் டேக்ஸே கலெக்ட் பண்ண மாட்டோம்னு பாய்காட் பண்ணால் நீங்கள் என்ன பண்ணுவீங்கிறதான் கேள்வி. மோடி அரசு ஆட்சிக்கு வந்தவுடன் இதே போன்ற இருபத்தி நான்கு திட்டங்களில் நாங்கள் கொடுக்குற ஷேரை கொடுக்க முடியாதுன்னு குறைச்சிட்டு முடிஞ்சால் நீங்கள் இதை கூட்டி கொடுங்க, இல்லைன்னா அதை விட்டுட்டு போங்கன்னு அதிகாரத்தை மொத்தமாக பறித்து கொண்டு மிக மோசமான ஒரு வேலையை செய்தது என்பதைத்தான் இந்த ரிப்போர்ட் நமக்கு டூ தௌசண்ட் ஃபிஃப்டீனில் வந்த எக்கனாமிக் டைம்ஸோட ரிப்போர்ட் சொல்லுகிறது. இதே போல தான் பல திட்டங்களில் நீங்கள் இப்படி பண்ணியிருக்கிறீங்க அப்படின்னுட்டு கேரளாவினுடைய நிதியமைச்சர், அதே போல் இங்கே தமிழ்நாட்டில் இதுக்கு முன்னாடி இருந்த பிடிஆரோ இல்லை இப்போ இருக்கக்கூடிய தங்கம் தென்னரசோ, இப்படி எல்லாருமே பல விதமான விஷயங்களை திரும்ப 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 சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த மாதிரியான வேலைகள் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானது அப்படின்னுட்டு பல தரவுகளை பல டேட்டாக்களை ஒவ்வொரு ஸ்டேட்டினுடைய நிதியமைச்சர்களும் எடுத்து பேசுகிறார்கள். ஆனால் நிர்மலா சீதாராமன் அவர்கள் வாய்க்கு வந்ததை பேசிவிட்டு நாங்கள் வாங்கினதை விட நிறைய கொடுத்துட்டோம், நாங்கள் வாங்கினதை விட நூற்றி இருபது பர்சன்ட் கூட கொடுத்துட்டோம்னு ஃபேக்டையும் தப்பு தப்பாக பேசி கூட்டல் கழித்தல் கணக்கு கூட அடிப்படையாக தெரியாமல் ஏமாற்றிக் கொண்டிருக்கிறார்கள் என்பதைத்தான் நாம் பார்க்க முடிகிறது. மேற்கு வங்கத்திற்கு இன்றைக்கு அவர்கள் செய்திருக்கக்கூடிய வேலை என்பது இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய எல்லா எதிர்க்கட்சி மாநிலங்களையும் உனக்கு நிதி வேணும் அப்படின்னா என்கிட்ட வந்து கையேந்து அல்லது நான் சொல்லக்கூடியதை செய் என்கிற ஒரு எதேச்சாதிகார போக்கு, இந்த நாட்டு மக்களை கையேந்த சொல்லுவதற்கு உங்களை அந்த இடத்தில் ஏற்றி உட்கார வைக்கவில்லை என்பதை மட்டும் மோடி அரசுக்கு நாம் நினைவுபடுத்த வேண்டிய தேவை இருக்கிறது. அடுத்தடுத்த நிலைகள் இது எப்படி போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். தொடர்ந்து இணைந்திருங்கள் தமிழ்குரலோடு. நன்றி, வணக்கம்.